எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் பிரகாஷ் மணி தாதி அவர்களின் சிறப்பு குணங்கள். பாருங்களேன், 25 ஆகஸ்ட் 2024 வந்து பிரகாஷ் மணி தாதி அவர்களுடைய நினைவு நாள். ஸோ அவங்கள பற்றி நம்ம கொஞ்சம் நினைவு பண்ணி பார்க்குறோம். ஃபர்ஸ்டே ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். நான் இந்த 15 வருஷமாக இந்த யஜ்ஞத்தில் இருக்கேன், ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதில் நான் தொடர்பில் இருக்கிற சகோதர சகோதரிகள் எனக்கு இவங்களை பற்றி சொன்ன விஷயங்கள், நான் படித்த விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்கிறேன். சிலது உங்களுக்கு கேட்கும்போது எப்படி இருக்குன்னா, இது வேற ஒரு தாதியோட கதை மாதிரி தெரியலாம், அல்ல அவங்களும் இதை பண்ணியிருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த டிஸ்க்ளைமர் சொல்லி ஆரம்பிக்கிறேன். எனக்கு இவங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எடுத்துக்கிட்ட எஃபர்ட், அதாவது பரமாத்மா வந்துட்டாரு அப்படின்றத உலகம் ஃபுல்லாக சொல்றதுக்கு இவங்க எடுத்த எஃபர்ட் வந்து பாராட்டி ஆகும். இந்த பிரம்மா அவர் சரீரத்தில் பரமாத்மா வரும்போது இந்த சிஸ்டமை வந்து பில்டு பண்ணுறதுக்கு தான் அவங்க நிறைய டைம் எடுத்துட்டாங்க. 1969 வரைக்கும் அப்படின்னு ஒரு 14 வருஷம் பட்டி அப்படின்னு இருந்தாங்க. மம்மா தான் போய் வெளியிலலாம் சொல்லி ஆத்மாக்களெல்லாம் வர வச்சாங்க. ஓகே, அதுக்கப்புறம் மம்மாக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பாக அந்த சீஃப் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்தவங்க இந்த பிரகாஷ் மணி தாதி. இவங்க இந்த யஜ்ஞத்தை வந்து பல ஊர்களுக்கு, பல மாநிலங்களுக்கு, ஏன் வெளிநாடுகளுக்கு கொண்டு போகிறதுக்கான முக்கியமான காரணக்கர்த்தால இவங்களும் ஒன்று. ஓகேவா? ஸோ அவங்க வந்து வித்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்தியா ஃபுல்லாக மாநிலங்களுக்கு வர்றது, அப்புறம் வெளிநாடுகள்லாம் போகிறதுக்கு. இவங்களுக்கு அப்புறம் தான் இப்போ தாதி ஜானகி எல்லாம் வந்தாங்க. அவங்க காலகட்டத்தில் உலகம் ஃபுல்லாக 140 கண்ட்ரில இருக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கான எஃபர்ட் அவங்க போட்டாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இருக்குல்ல, எடுத்து வைக்கிறது வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு, அதில் பெரிய எஃபர்ட் எடுத்தது பிரகாஷ் மணி தாதி. அடுத்தது ரொம்ப சிறப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் இதுதான் ஆகும். உலகத்தில் இருக்க 800 கோடி பேருக்குமே ஒரு மெசேஜ் வந்துடும், நம்மலாம் ஒரு உயிர், பூர்வத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்களுக்கு உடலை இயக்கிட்டு இருக்கோம், இந்த உயிருக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவரை பரமாத்மான்னு சொல்கிறோம், இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹோ காடு சொல்றோம். இது எல்லாருக்கும் கடைசியில் தெரியும். இது இந்தியாவில் இருக்க நூக்கன் கார்னர்ல ஒரு ஒரு கிராமத்துக்கும் போய் சேரணும்னு சொல்லிட்டு ஒரு எஃபர்ட் எடுத்தாங்க. அதாவது நம்ம துண்டு பிரசுரம் மாதிரி ஒன்று போட்டு கிராமம் கிராமமாக போய் இறைவன் வந்து விட்டார் அப்படின்னு சொல்ற ஒரு யஜ்ஞத்தை அவங்க நடத்தியிருக்காங்க. அவங்க தலைமை தாங்கும் போது அது ஒரு பயங்கரமான எஃபர்ட், புரியுதுங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்டது. இதையும் அவங்க பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம், பிரம்மா பாபா இருந்த காலகட்டத்தில் பரமாத்மா அந்த பிரம்மாவோட சரீரத்தில் வருவார் இல்லையா? அப்போ வந்து ரொம்ப கம்மியான ஆத்மாக்கள் தான் இருந்தாங்க. அப்போது பரமாத்மா அவர் சரீரத்தில் வந்து பிரம்மா சரீரத்தில் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு பிரகாஷ் மணி தாதியை வந்து கிளாஸை விட்டு வெளியே போய் நிற்க சொன்னார். கிளம்பிடு அப்படின்ட்டாராம். இவங்க போய் வெளியே நிற்கிறாங்க. இப்போ பொதுவாக நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது அப்படி இருக்குல்ல, டீச்சர் வந்து ஒரு மாணவர் வந்து வெளியே போய் நில்லு அப்படின்னு, அவன் வெளியே போய் நிற்பாங்க. டீச்சருக்கு நல்ல மூடு வரும்போது உள்ள வா அப்படின்னு உள்ளே வருவாங்க. அந்த மாதிரி நிற்க வச்சுருக்காங்க. அந்த செஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாபா வந்து உள்ளே வாங்க அப்படின்னு உள்ளே வந்திருக்காங்க. அப்போது பாபா கேட்குறாராம், உன்னை வெளியே போன்னு சொன்னேன், அப்படியே போக வேண்டியதானே, ஏன் வெளியே நிந்த அப்படின்னு. அப்போ அவங்க ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், நான் எப்படி உங்களை விட்டுட்டு போக முடியும்? நீங்கள் திட்டினாலும் அடித்தாலும் உதைச்சாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நான் அதனால தான் அங்கேயே நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னா. அப்போ பாபா சொன்னாரா, எனக்கு இது தெரியும், என்ன இருந்தாலும் என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு தெரியும், அதனால தான் இன்னொரு டெஸ்ட் வச்சேன். நீ வெளியே நான் வேற யாராக வச்சிருந்தா அப்படியே கிளம்பியே போயிருப்பாங்க, நீ என் மேலே இருக்க அன்புனால தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும், அதை நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், நீ பாஸ் ஆகிட்ட அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு அனுபவம். இவங்க வந்து இந்த சீஃப் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆனதுக்கப்புறம் அந்த மதுபனில் பாபா மீட்லாம் நடக்குது இல்லையா, அந்த டைமில் வேற வேற மாநிலங்கள்லேருந்து ஆத்மாக்கள்லாம் வருவாங்க இல்லையா பாபா மீட் அட்டன் பண்ணுறதுக்கு. அப்படி வேற ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு பிரதர், சீனியர் பிரதர், அவர் நிறைய படிச்சிருக்காரு, நிறைய சேவை பண்ணுறாரு, புக்கெல்லாம் எழுதுறாரு, அப்படிலாம் இருந்தார். அப்போ அவரோட ஆசை என்னென்னா மதுபன்லேயே தங்கி சேவை பண்ணணும் அப்படின்னு ஆசை. அப்படி பாபா மீட்டுக்கு வராரு, தாதியை பார்க்குறாரு, தன்னோட விருப்பத்தை சொல்கிறார். இந்த மாதிரி நான் இங்கே வந்து செட்டில் ஆகி இங்கேருந்து சேவை பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு. அது தாதி ஒன்றுன்னு சொல்கிறாங்க, முடியாது, இங்கே நிறைய பேர் இருக்காங்க சேவை பண்ணுறதுக்கு, அவங்கவுங்க ஊரில் தான் ஆளுகள் கம்மியாக இருக்குது, நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், நீங்கள் உங்கள் ஊரில் ராஜயோகத்தை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணுங்கள், நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் வந்து பெரிய நம்பிக்கையோடு வந்தார், இங்கே இருந்து சேவை பண்ணணுன்னு. இப்போ தாதி மறுத்துட்டாங்க. அடுத்த நாள் காலம்புற அமிர்த வேளையில் பரமாத்மாவை கனெக்ட் பண்ணுறார். கனெக்ட் பண்ணி, நான் இங்கே இருந்து சேவை பண்ணுறதுக்காக வந்தேன், தாதி அக்செப்டே பண்ண மாட்டாங்க, நீங்கள் தான் ஏதாவது பண்ணி அவங்கள மனசை மாற்றி என்னை அக்செப்ட் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு தாதியோட ஆத்மாவை பரமாத்மா கிட்ட கொண்டு வந்து பரமாத்மா கிட்ட தாதிக்கு சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லி இவர் எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ணுறாரு. ஓகே, யோகாவில் இதெல்லாம் பண்ணி முடிக்கிறார். அன்னைக்கு இவர் டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போது தாதி நேராக வராங்களாம். வந்துட்டு, நான் தான் சொன்னேன்ல நீ உன் ஊரில் போய் சேவை பண்ணுன்னு, நீ நான் அப்பா கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணுற அப்படின்னு சொன்னாங்க. இவர் ஆச்சரியமா இருந்தது, இவர் யோகால இவர் பண்ணது இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு இவருக்கு ஒரு டவுட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, பாருங்க இது வந்து அப்பாவோட வீடு, என்னோட தனிப்பட்ட வீடெல்லாம் கிடையாது, எனக்கு என்ன சேவை எல்லா இடத்துலையும் நடக்கணுன்ற அந்த அக்கறையில் நீங்கள் அங்கே இருந்துங்கன்னே சேவை பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் இங்கே தான் வந்து உட்காந்து சேவை பண்ணுவேன், நீங்கள் அடம் பிடிச்சா நான் வேணான்னு சொல்கிறதுக்கு நான் யார்?
இங்கே இருந்துக்கங்க அப்படின்னு தாதி சொன்னாங்க. ஆக்சுவலாக நேற்றைய வானிலை, சண்டே வானிலை பரமாத்மா கேட்சிங் பவர், டச்சிங் பவர் பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தார். அதாவது நீங்கள் அந்த கேட்சிங் பவர், டச்சிங் பவரோட சுவிட்ச் நீங்கள் ஆன் பண்ணி வச்சீங்கன்னா பரமாத்மா உங்களுக்கு கொடுக்குற சிக்னல் வந்து உங்களால் கேட்ச் பண்ண முடியும். இது எப்போ நடக்கும் அப்படின்னா, நீங்கள் யோகாவில் நிறைய நாள் இருக்கணும், உங்கள் ஆத்மா தூய்மையாக இருந்ததுன்னா பரமாத்மா கொடுக்கக்கூடிய சிக்னல் உங்களால் கேட்ச் பண்ண முடியும், டச் ஆகும் உங்களுக்கு. இதை தான் அவர் சொல்லியிருந்தார். அப்போ பாருங்களேன், வேற யாரோ யோகா பண்ணுறாங்க, அந்த விஷயம் வரைக்கும் உங்களுக்கு கேட்ச் ஆகுது. யாருக்கு? தாதிக்கு கேட்ச் ஆகுது. ஸோ இது அவங்க சொன்ன ஒரு சம்பவம். அப்படி இது எனக்கு சீனியர் பிரதர் சீனியர் சிஸ்டர் சொன்னது தான், நான் கேள்விப்பட்டது தான். ஓகே, ஸோ இந்த மாதிரி அவங்களோட சிறப்பு அம்சங்கள் ஜாஸ்தி. அதே மாதிரி இவங்க சரீரம் விட்ட போர், சரீரம் விட்டுட்டாங்க, அதான் கர்மாதீத் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சொல்லுவோம் 2-3 மாதம் அவங்க சூட்சும வதனத்தில் இருப்பாங்க, அட்வான்ஸ் பர்த் எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கே இருப்பாங்க, அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பர்த் எடுப்பாங்க. ஸோ இவங்க சரீரம் விட்ட அதுக்கப்புறம் வந்த ஃபர்ஸ்ட் பாபா மீட்டில் பொதுவாக நம்ம என்ன எதிர்பார்க்கணும், 7, 7:30 போல தான் பரமாத்மா வருவார் உங்கள் தாதியோட சரீரத்தில். அதுக்கப்புறம் கிளாஸ் எடுப்பார். ஸோ இவங்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க, தாதியை, குல்சார் தாதியை உட்கார வச்சிருக்காங்க. ஆனால் அப்போ நடந்த விஷயம் என்னென்னா, இவங்க இருக்காங்கல்ல பிரகாஷ் மணி தாதி, அவங்க சூட்சும அவங்க வந்து இவங்க சரீரத்துக்கு ஏறிட்டாங்க. ஏறி அவங்களுடைய மேனரிசம்ஸ் காட்டுறாங்க, எப்படியெல்லாம் அவங்க எப்படி நடந்துப்பாங்களோ அப்படின்னு. அப்போ வந்திருக்க மக்களுக்கு புரிஞ்சு போச்சு, வந்திருக்கிறது பிரகாஷ் மணி தாதி தான், பரமாத்மா இனி வரல அப்படின்னு. அவங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பாபா வந்தார், பிரம்மா கூட்டிகிட்டே வந்தார், பூர்வதி மதியிலேருந்து கிளாஸ் எடுத்தார். இது வந்து நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இவங்களை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இவங்க வந்து ரொம்ப டைனமிக் லீடர். ஸோ ராஜயோகத்தை அடுத்த லெவல் கொண்டு போனதுக்கு இவங்க காரணம். இவங்க காலத்தில் எப்படி இருந்தது சிஸ்டம்ஸ் எப்படி இருந்ததுன்னா, ஒரு சென்ட்ரல் சிஸ்டம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏரியாவும் ஒரு 2 வருஷம் ஒர்க் பண்ணலாம், அதுக்கப்புறம் இவங்க வந்து வேற வேறு ஊருக்கு மாற்றல் செய்யப்படுவாங்க. இந்த ஷஃப்லிங் சிஸ்டம்லாம் அவங்க இருக்கும்போது தான் இருந்தது. அது இருந்த வரைக்கும் என்ன ஆகும்னா, யாருக்குமே ஒரு இடம் சொந்தம் கிடையாது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், எல்லா இடத்தையும் நல்லா சேவை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சிஸ்டம்லாம் டோட்டலாக மாறிடுச்சு. யார் எங்கே போனாங்களோ அங்கேயே இருந்துடுறாங்க. அவங்க சரீரம் விடுற வரைக்கும் அந்த ஏரியாவுக்கு அவங்க தான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ஓகே, அதை நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஓகே, இப்படி பிரகாஷ் மணி தாதியை பற்றி நான் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டது நான் உங்க கூட ஷேர் பண்ணேன். இப்போ வீடியோ பார்க்குற நீங்களும் நிறைய அவங்களோட குணாதிசயங்களாக கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம இந்த வீடியோவில் சொல்லாமல் இருந்திருப்போம். அவங்கள பற்றின உங்களுக்கு சிறப்பான தோன்றின சில விஷயங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.